ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு 2 புது வரவுகள் வந்திருக்காங்க. அவங்கள பற்றி தாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, அவங்க யாருன்ட்டு பார்க்கலாம்.
இவங்க தாங்க நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்க புது வரவுகள். மாடும் கண்ணுக்குட்டியும் வாங்கியிருக்காங்க. இது வந்து காலங்கன்று வாங்கிட்டு வந்து ஒரு நாள் தான் ஆகுது. நேத்தி சாயங்காலம் தான் இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோவுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாங்க மாடு. அப்புறம் நமக்கு வாங்கி கொடுத்தவங்க வண்டி வாடகை எல்லாத்தையும் சேர்த்து 50,000 ரூபா வந்துடுச்சு. இந்த கண்ணுக்குட்டி போட்டு 6 நாள் ஆகுதுங்க. இது வந்து 3வது ஈத்து கண்ணுக்குட்டி, செவலை கன்று தான் போட்டிருக்குது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. அதே மாதிரி தோல் வந்து ரொம்பவே நைஸாக இருக்குதுங்க. நம்ம வந்து மாடு வாங்கும்போது தோல் வந்து நைஸாக இருக்கிற மாடாக தாங்க பார்த்து வாங்கணும். அப்போ தான் வந்து மாட்டோட பாலோட வளர்ச்சி திறன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம மாடு வாங்கும்போது மாட்டோட மடி காம்புகளையும் பார்த்து வாங்கணுங்க. எந்த அளவுக்கு மடி காம்புகள் வந்து நைஸாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சீக்கிரமாக பால் கறக்க முடியும். இதெல்லாம் வந்து நம்ம மாடு வாங்கும்போது கவனித்து வாங்கணுங்க. நான் கண்ணுக்குட்டியை பிடிச்சி தொட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு கைத்தை தாங்க பிடிச்சேன். ஆனால் கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. அதே மாதிரி மாடும் அப்படி தாங்க, நம்ம தொட போனோம்னாலே கொஞ்சம் பயக்குது. ஏன்னா புது இடம் புது ஆளுங்க, அதனால வந்து மாடு நம்ம கூட பழகாததுனால யாரோ தெரியல அப்படின்ட்டு கொஞ்சம் பயக்குது. அது போக போக சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து மறுநாள் சாயங்காலம் மாடு பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி காட்டும் போது எடுத்த வீடியோ தாங்க. இன்னைக்கு நான் தாங்க இந்த மாட்டில் பால் கறந்தேன். அடுத்த வீடியோவில் நான் எப்படி பால் கறந்தேன் இந்த மாட்டில் அப்படின்ட்டு போடுறேன். ஏன்னா இந்த மாடு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சுங்க. எந்த தொந்தரவுமே என்னை பண்ணவே இல்லை. நான் பால் கறக்கும் போது ரொம்பவே பயந்துக்கிட்டே தாங்க பால் கறந்தேன். ஏன்னா புது மாடாக இருக்குது, எப்படி நிற்குமோ என்னமோ தெரில, உதைக்குமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இந்த மாடு பார்த்திங்கன்னா எந்த தொந்தரவுமே பண்ணலை, அது பாட்டுக்கு அமைதியாக இருந்தது. இந்த மாடு வாங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா 12 லிட்டரு பால் கறக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் இந்த மாடு வந்து 10 லிட்டரு தாங்க பால் கறந்துச்சு. அதாவது காலையில் 5 லிட்டரு, சாயங்காலம் 5 லிட்டரு, மொத்தம் 10 லிட்டரு கறக்குது. பார்க்கலாங்க. ஏன்னா வாங்கிட்டு வந்து 2 நாள் தான் ஆகுது. 2 நாளில் நம்ம வந்து மாட்டோட பால் உற்பத்தியை வந்து கணிக்க முடியாது. போக போக எப்படி கறக்குது அப்படின்ட்டும் கூட பார்க்கலாம். இந்த மாடு வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தது இல்லைங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி இல்லாமலும் பால் கறக்கும். இப்போ நான் கண்ணுக்குட்டி இல்லாமல் தான் பால் கறந்தேன். நம்ம வீட்டில் இந்த மாடு மட்டும் இல்லைங்க, இன்னும் 2 மாடு வச்சுருக்கோங்க. 2 மாடுகளுமே சினையாக இருக்காங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் ஒரு 15 நாளில் கன்று போட்டுடும். ரெண்டுமே கறவை மாடுகள் தாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. நீங்கள் வந்து புதுசாக ஒரு கறவை மாடுகள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மாட்டை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களை அழைச்சிட்டு போயிட்டு மாடு வாங்குங்க. நீங்கள் தனியாக போயிட்டு எந்த கறவை மாடுகளையும் வாங்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய கறவை மாடுகள் வாங்கி ஏமாந்துருக்கோங்க. நீங்கள் பார்க்குற இப்போ 2 மாடுகள் வந்து மாட்டை பற்றி நல்லா தெரிஞ்சவங்கள அழைச்சிட்டு போயிட்டு வாங்கின மாடுகள் தாங்க. அதனால தான் இந்த 2 மாடுகளுமே எங்களுக்கு செட் ஆகிடுச்சு. நாங்கள் தனியாக போயிட்டு வாங்கின மாடுகள் எதுவுமே செட் ஆகலைங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம வீட்டில் வந்து புதுசாக ஒரு மாடு வாங்கியிருக்கோம். அதை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோவையே போடுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.